நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற TET exam paper டூக்காக நம்ம தினம்தோறும் ஓகேங்களா வகுப்பு வாரியாக ஒவ்வொரு இயல்களாக பார்த்துட்டு வரோம். இப்போ ஆறாம் வகுப்புல முதல் மூன்று இயல்களை முடிச்சிட்டோம், அதுக்கான ரிவிஷன் தேர்வும் முடிச்சிட்டோம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போறது ஆறாம் வகுப்புல இயல் நான்கு. ஓகேங்களா? முதல் கேள்வி, டெஸ்ட் எழுதாத நண்பர்கள் கீழே டெலிகிராம் லிங்க் இருக்கு டிஸ்கிரிப்ஷன்ல, டெலிகிராம் குரூப்புக்கு போங்க, கொஸ்டின் பேப்பர் இருக்கு, டெஸ்ட் எழுதுங்க. டெஸ்ட் எழுதிட்டு வந்து இந்த ஆன்சர் எக்ஸ்பிளனேஷன் பாருங்க. ஓகேங்களா? இந்த கீ ஆன்சர் எக்ஸ்பிளனேஷனை டெஸ்ட் எழுதிட்டு வந்து பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் எழுதாத நண்பர்கள், தேர்வு எழுதாத நண்பர்கள் டெலிகிராம் குரூப்ல கொஸ்டின் பேப்பர் இருக்கு, எழுதிட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்க. ஓகேங்களா? முதல் கேள்வி, ஔவையார் இயற்றிய நூல்களுள் தவறானவை எவை? ஔவையார் இயற்றிய நூல்களுள் தவறானவை எவை? ஃபர்ஸ்ட் ஔவையார் இயற்றிய நூல்கள் என்னென்ன ஆப்ஷன்ல இருக்கிறது பார்க்கணும். மூதுரை ஔவையார் எழுதுனதுதான். அடுத்ததா கொன்றைவேந்தன் நல்வழி. ஓகேங்களா? ஆத்திச்சூடி இதுவும் ஔவையார் எழுதுனது தானே அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் வரலாம். ஓகேங்களா? நேற்றுக்கு வீடியோ பார்த்திருந்தீங்கனாலே இந்த டவுட் வந்திருக்காது. ஏன்னா இது புதிய ஆத்திச்சூடி. ஓகேங்களா? ஆத்திச்சூடி ஔவையார், புதிய ஆத்திச்சூடி பாரதியார். ஓகேங்களா? புதிய ஆத்திச்சூடி பாரதியார். அப்போ ஔவையார் இயற்றிய நூல்களில் தவறானது எதுன்னு கேட்டோம்னா புதிய ஆத்திச்சூடி. ஆனால் புதிய ஆத்திச்சூடி இயற்றினது பாரதியார். ஓகேங்களா? அறிவியல் ஆத்திச்சூடி நெல்லை சுமுத்து, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூன்று நூல்களையும் இயற்றியது ஔவையார். மூதுரை, கொன்றைவேந்தன் நல்வழி, புதிய ஆத்திச்சூடி பாரதியார். அடுத்த கேள்வி, மாசற என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. என்னன்னு பிரித்து எழுதுனா என்ன வரும்? மாசு கூட்டல் அற. உங்களுக்கு கொஞ்சம் எளிமையான ஒரு கேள்விதான். ஆன்சர் மாசு கூட்டல் அற. அடுத்த கேள்வி, திரை இசை பாடல்களில் உழைப்பாளிகளின் வேர்வையை போற்றியவர் யார்? M S Viswanathan, Marudhakasi, Pattukkottai Kalyana Sundaram, Kannadasan. யாருன்னா மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்பட்ட பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். ஓகேங்களா? நிறைய பாடல்கள் ரொம்ப சிம்பிளா இருக்கும், ஆனா நிறைய கருத்துக்கள் அதுல பொதிந்திருக்கும். ஓகேங்களா? மக்கள் கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுற பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஐயா அவர்கள். ஓகேங்களா? மக்கள் கவிஞர். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, மாற்றார் என்னும் சொல்லுக்கான பொருள். மாற்றார் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா மற்றவர் அப்படின்றது பொருள். ஓகேங்களா? மாற்றார் கைப்பொருளை நம்பி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு வரி இருக்கும். ஓகேங்களா? மாற்றார் அப்படின்னா யாருன்னு பார்த்தோம்னா மற்றவர். ஓகேங்களா? அடுத்த அடுத்த கொஸ்டின், காமராசரின் சிறப்பு பெயர்களுள் தவறானவை எவை? ஓகேங்களா? பாருங்க, படிக்காத மேதை, கர்ம வீரர், ஏழை பங்காளர். ஓகேங்களா? பச்சை காந்தின்னு இருக்கு. பச்சை காந்தினா ஜேசி குமரப்பா. ஓகேங்களா? ஜேசி குமரப்பான்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் பச்சை காந்தி. ஓகேங்களா? காமராசர் கருப்பு காந்தி. ஓகேங்களா? இந்த நான்கு பெயர்கள் தான் இருக்கான்னா இது மட்டும் இல்ல, இதுமல்லாமல் வேறு சில பெயர்களும் இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா தலைவர்களை உருவாக்குபவர். ஓகேங்களா? நிறைய தலைவர்கள் இவரால உருவாயிருப்பாங்க. தலைவர்களை உருவாக்குபவர். ஓகேங்களா? உருவாக்குபவர்.
அடுத்ததா வேற என்ன சொல்லலாம்னா கர்ம வீரர், ஏழை பங்காளர், கருப்பு காந்தி, தலைவர்களை உருவாக்குபவர். ஓகேங்களா? இதெல்லாம் காமராசர் ஐயாவுடைய சிறப்பு பெயர்கள். பச்சை காந்தி என்பது தவறான விடை. ஓகேங்களா? கருப்பு காந்தி தான் காமராசர் ஐயா அவருடைய நேம். ஓகேங்களா? அடுத்ததா நூலக விதிகளை உருவாக்கியவர் யார்? ஓகேங்களா? நூலக விதிகளை உருவாக்கியவர் யார்? ஒரு ஒருத்தர் தான். இவருடைய பிறந்த நாளை தான் நம்ம நூலக தினமாக கொண்டாடிட்டு வரோம். ஓகேங்களா? யாரு? ரா அரங்கநாதன். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர் யார்? அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அம்பேத்கர், மேற்கண்ட அனைவரும். இந்த மூவருமே நூலகத்திலேயே தான் இருப்பாங்க. ஓகேங்களா? அம்பேத்கர் பத்திலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, காலையில முதல் ஆளா போவாராம், ஈவினிங் நைட்டு வந்து கடைசி ஆளா வெளியில வருவாராம். ஓகேங்களா? நேருலாம் அவ்வளவு புத்தகங்கள், ஓகேங்களா, அவ்வளவு புத்தகங்கள் சிறைச்சாலையில இருக்கும் போதும் சரி அவ்வளவு புத்தகங்களை வாசிச்சிருக்காரு. ஓகேங்களா? அண்ணாவும் கூட. ஓகேங்களா? ஆன்சர் அப்ப என்னன்னு பார்த்தோம்னா மேற்கண்ட அனைவரும். அடுத்த கொஸ்டின், தமிழில் எந்த எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து இல்லை? ஓகேங்களா? சில எழுத்துக்களுக்கு ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், இது ரெண்டுத்துல ஒற்றுமை இருக்கும். ஓகேங்களா? இப்படி இருக்கிற எழுத்துக்களை நம்ம இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். உயிர் எழுத்துல ஆக்கு ஆ இணை எழுத்து, ஓகேங்களா? ஈக்கு ஈ இணை எழுத்து, ஓகேங்களா? ஈக்கு ஈ இணை எழுத்து. அடுத்ததா ஊக்கு ஊ இணை எழுத்து. இந்த மாதிரி இணை எழுத்துக்கள் இருக்கும். அதே மாதிரி உயிர் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் இருக்கும். ஆனால் இந்த ஆயுத எழுத்துல மட்டும் இணை எழுத்து இருக்காது. ஓகேங்களா? இந்த ஆயுத எழுத்து என்பது தனித்த ஒரு எழுத்துன்னே நம்ம சொல்லலாம். இதற்கு இணை எழுத்து இல்லை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஆற்றுணா வேண்டுவது இல் இவ்வடி உணர்த்தும் பொருள் என்ன? ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படின்னா என்னன்னா, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். ஓகேங்களா? நீங்க படிச்சிருந்தா மட்டும் போதும், எந்த உங்களோட உங்களுக்கு கல்வி இருந்தா மட்டும் போதும். அப்படி கல்வி கற்றவருக்கு கட்டுச்சோறு எடுத்து போக வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா நாடுமே அவங்களுக்கு சொந்த நாடு மாதிரி தான். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? கற்றவருக்கு கட்டுச்சோறு, ஓகேங்களா, கட்டுச்சோறு தேவையில்லை. ஓகேங்களா? அடுத்த question, compact disc. Compact disc என்னும் சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எது? காம்பேக்ட் டிஸ்க்னா என்ன? குறுந்தகடு. ஓகேங்களா? குறுந்தகடு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இவற்றுள் தவறான சொல் எது? ஓகேங்களா? ஒண்ணும் இல்ல, இணை எழுத்து கான்செப்ட். ஓகேங்களா? வல்லின எழுத்துக்கு மெல்லின எழுத்து இணை எழுத்து. ஓகேங்களா? வல்லினத்துக்கு மெல்லினம் இணை எழுத்து. ஓகேங்களா? கசட தபர வல்லின எழுத்துங்களா? காசா இட்டு நீங்க புள்ளி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்ததா இதுக்கு இணை எழுத்து என்ன வரும்னா மெல்லின எழுத்து. என்னென்ன நம்மன. ஓகேங்களா? என்னென்ன நம்மன, இதுதான் இதற்கான இணை எழுத்து. இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் சொல்ல கண்டான், இன்னுக்கு அடுத்ததா டா வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ இது கரெக்டான பேர், அப்போ இதுல தவறு இல்லை. அடுத்ததுல பாருங்க வென்றான். ஓகேங்களா? வென்றான், இந்த இன்னுக்கு நேரா இந்த ரா வரணும். ஓகேங்களா? அதுக்கு பதில் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா சின்ன ரா இருக்கு. ஓகேங்களா? இந்த ரா இருக்கு. ஸோ இது தவறான சொல். அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி வென்றான் என்பதே தவறான சொல். ஓகேங்களா? இதுல இணை எழுத்து கரெக்டா வரல, பொருந்தல. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, மாறியுள்ள சொற்களை சரியான இடத்தில் பொருத்தி சொற்றொடர் ஆக்குக.
ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. முளையிலே விளையும் தெரியும் பயிர். ஓகேங்களா? விளையும் பயிர். ஓகேங்களா? விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். Two four one three. ஓகேங்களா? எல்லாருமே கரெக்டாக தான் ஆன்சர் பண்ணியிருப்பீங்க இந்த கேள்விக்கு. ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடு இல்லை. இவ்வரிகள் எந்த நூலை சார்ந்தது? இன்னொரும் ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் நூல் எது? இந்த பாடல் வரி எந்த நூலிலிருந்து இருக்கும்னா மூதுரை. ஓகேங்களா? ஔவையார் இயற்றிய மூதுரையிலிருந்து இருக்கிற வரிகள் தான் இது. ஓகேங்களா? ஆன்சர் மூதுரை. அடுத்த கொஸ்டின், சிறந்த நூலகருக்கு வழங்கும் விருதின் பெயர் என்ன? ஓகேங்களா? அரங்கநாதன் விருது. நம்ம முன்னாடி தான் பார்த்தோம் அரங்கநாதன், அவரை பத்தி ஒரு கேள்வி பார்த்தோங்களா? நூலகத்தில் ஓகேங்களா நூலக விதிகளை உருவாக்கியவர் ரா அரங்கநாதன். ஓகேங்களா? சிறந்த நூலகருக்கும் இவருடைய பெயர்ல தான் விருது வழங்கப்படுது. ஓகேங்களா? ஆன்சர் என்னப்போ அரங்கநாதன் விருது. ஓகேங்களா? சிறந்த நூலகருக்கு வழங்கப்படும் வழங்கப்படும் விருதும் அரங்கநாதன் விருது. ஓகேங்களா? அடுத்ததா ஆசிய கண்டத்திலே, ஓகேங்களா ஆசின்னு இருக்கு, ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கு அமைந்துள்ளது? ஓகேங்களா? எங்க அமைந்துள்ளதுன்னு பார்த்தோம்னா மிகப்பெரிய நூலகம்னா சீனால அமைந்துள்ளது. அவசரப்பட்டு சென்னைன்னு போட்டுறக்கூடாது. இரண்டாவது பெரிய நூலகம் தான் சென்னை. ஓகேங்களா? முதல் பெரிய நூலகம் சீனால இருக்கு. ஓகேங்களா? நம்ம அவசரப்பட்டு நம்ம படிச்சிருக்குமேன்னு சொல்லிட்டு சென்னையை ஷேர் பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னா சீனா. காமராசருக்கு எந்த ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது? ஓகேங்களா? அவர் இறந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல தான் அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. ஓகேங்களா? அடுத்ததா வெற்றி மேல் வெற்றி வர விருது வர பெருமை வர மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். இவ்வரிகள் யாருடையது? யாருடைய வரிகள்? ஓகேங்களா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஓகேங்களா? மக்கள் கவிஞரான பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவருடைய வரிகள் தான் இது. ஓகேங்களா? Answer option D. அடுத்த கொஸ்டின் பதினெட்டு, மூதுரை என்னும் சொல்லுக்கான பொருள் என்னன்னு பார்த்தோம்னா மூத்தோர் கூறும். ஓகேங்களா? மூத்தோர் கூறும் அறிவுரை. இங்க பாருங்க, மூத்தோர் கூறும் பழமொழின்னு இருக்கு, மூத்தோர்களின் வாழ்மொ வாய்மொழி பாடல்னு இருக்கு, பாடல்களின் தொகுப்புன்னு இருக்கு. ஒரே மாதிரி ஆப்ஷன் இருக்கு. பட் ஆன்சர் கரெக்டான புத்தகத்துல கொடுத்திருக்கிற ஆன்சர் என்னன்னா மூத்தோர் கூறும் அறிவுரை என்பதே கரெக்டான சொற்றொடர். அப்ப ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றான் சிறப்புடையான். கற்றோன் சிறப்புடையான். மன்னர்க்கு தந்தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஓகேங்களா? இதுதான் மூதுரை பாடல். இந்த பாடலோட ஆசிரியர் யாருன்னா ஔவையார். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் யாரு? ஔவையார். அடுத்ததா மக்கள் கவிஞர் என்று அடைமொழியால் குறிக்கப்படுபவர். நம்ம இப்பதான் சொல்லிட்டு இருக்கோம், மக்கள் கவிஞர் அப்படின்னு அடைமொழியால அழைக்கப்பட்டவர் யாரு? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர்.
அடுத்ததா இனி வரும் நாட்கள்ல நல்லா புரிஞ்சுக்கணும். இவ்வளோ நாள் நம்ம பார்த்ததுல இலக்கண பார்ட் கொஞ்சம் தான் இருந்திருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் டீட்டெயில்டான இலக்கணம் இல்லை. எந்தெந்த இயலெல்லாம் இலக்கணம் நல்லா பெரிய டாபிக்கா இருக்கோ அதெல்லாம் இனிமேல் கான்சென்ட்ரேட் பண்ணி அதுல இருந்து நிறைய கேள்விகள் இனி வரும் காலங்கள்ல இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம சிலபஸே பார்த்தோம்னா இலக்கண பார்ட்டு தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சிலபஸ்லேயே சிக்ஸ்த்து செவன்த் எயித்துன்னு சொல்லிட்டு இலக்கண பார்ட்டு மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம எதுக்கும் ஓகேங்களா எதுக்கும் இவங்க வெளியில இருந்து கூட கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? அப்படி கேட்டுட்டா என்ன பண்றதுன்னு தான் நம்ம ஃபுல்லா படிக்கிறோம். ஓகேங்களா? அதனால இனி வரும் நாட்கள்ல நம்ம என்ன பண்ணுவோம்னா, இவ்வளவு நாள் நம்ம பார்த்தது எல்லாமே பேசிக் தான். ஓகேங்களா? உயிர் எழுத்துனா என்ன, எத்தனை மாத்திரை, இந்த மாதிரி அதையும் நம்ம கவர் பண்ணிட்டோம். எந்த டாபிக்ல ஓகேங்களா எந்த இயல்ல இலக்கண தலைப்பு ஓகேங்களா ரொம்ப ஒரு பெரிய டாபிக்கா இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு இப்ப குற்றியலுகரம் குற்றியலுகரம் பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் நம்ம ரொம்ப டீப்பா பார்க்கணும். அதுல இருந்தே ஒரு இருபது கேள்விகள் கூட வரத்துக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஓகேங்களா? முப்பது கேள்விகள்ல, ஏன்னா நம்ம சிலபஸ்ல இலக்கணம் பார்த்து தான் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம என்ன பண்ண போறோம், சிலபஸ்ல கொடுத்துருக்கிறத முடிச்சுட்டு மேக்சிமம் ஓகேங்களா அதுல இருந்தே கேள்விகள் நிறைய கேட்டுட்டு பேலன்ஸ் இருக்கிறத நம்ம இயல்கள்ல இருந்து கேட்டுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு நம்ம நார்மலா இருக்கிற இந்த விஷயத்தெல்லாம் படிக்க வேணாம்னு சொல்லல. ஒருவேளை இதுல இருந்து கேள்வி கேட்டாலும் கேட்டுருவாங்க. ஓகேங்களா? அதனால நம்ம அவங்க சிலபஸ்ல கொடுக்கறதுக்கு நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு பிறவற்றையும் ஓகேங்களா நம்ம படிச்சுக்கலாம். ரொம்ப ஒன்றும் கஷ்டப்பட்டு படிக்க போறதில்ல, ஒரு நாளைக்கு ஒரு இயல் தான் படிக்க போறோம். ஸோ நம்ம ஃபுல்லாவே படிச்சு வச்சுக்கலாம். கேள்விகள் ஓகேங்களா ஒரு பயத்தோட தேர்வுக்கு போறதை நம்ம தவிர்த்துக்கலாம். ஓகேங்களா? நம்ம எல்லாமே படிச்சிட்டோம், எதை வேணாலும் கேளுங்க, நான் முப்பதுக்கு முப்பது வாங்குறேன் அப்படின்ற ஒரு தைரியத்தோட நம்ம எக்ஸாமுக்கு போகணும். ஓகேங்களா? உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? இலக்கணத்துல இருந்து அடுத்த முறை கேள்விகள் அதிகமா வந்தா இப்போ பெரிய டாபிக்கா இருக்குன்னா இலக்கண இலக்கணத்துல நீங்களே நல்லா படிச்சுக்கணும். ஓகேங்களா? அதனாலதான் சொல்ல வரேன். ஏன்னா கேள்விகள் அதுல இருந்து அதிகமாக இருக்கும், முன்னாடியே சொல்லிடுறேன், வேற ஒண்ணும் இல்லை. ஓகேங்களா? அடுத்ததான் மூதுரையில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன? மூதுரையில மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன? எத்தனை பாடல்கள்? முப்பத்தி ஒரு பாடல்கள். ஓகேங்களா? முப்பத்தி ஒரு பாடல்கள் மூதுரையில் உள்ளது. அடுத்த கொஸ்டின், மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. இவ்வரிகள் யாருடையது? இந்த பாடல் வரியும் மக்கள் கவிஞர் ஓகேங்களா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவருடைய வரிகள். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், காமராசருக்கு மணிமண்டபம் எப்போது அமைக்கப்பட்டது? ஓகேங்களா? ஆன்சர் ரெண்டு பத்து ரெண்டாயிரம். பாருங்க, ரெண்டு பத்து ரெண்டாயிரம். ஓகேங்களா? அடுத்ததா, கல்வி கண் திறந்தவர் என்று காமராசர் யாரால் பாராட்ட பெற்றார்? ஓகேங்களா? கல்வி கண் திறந்தவர்னு காமராசர் யாரால் பாராட்டப்பட்டார்னா பெரியார். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் சிம்பிளா இருக்கும், பட் கன்ஃபியூஸ் ஆயிடும். அந்த இடத்துல பெரியாரா அண்ணாவா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆயிடும். ஓகேங்களா? ஆன்சர் என்ன? பெரியார். கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு காமராசரை சொன்னவர் யாருன்னு பார்த்தோம்னா பெரியார். ஓகேங்களா? ஐ என்னும் இணை எழுத்துக்கு எழுத்துக்கான இணை எழுத்து எது? ஐ. ஓகேங்களா? ஐ. ஓகேங்களா? சவுண்டு லாஸ்ட்ல பாருங்க, ஈன்னு முடியுதுங்களா? ஐ ஈன்னு முடியுதுங்களா? சோ ஐக்கு இணை எழுத்து எதுனா ஈ. ஓகேங்களா? அதே மாதிரி ஔ ஔ. ஓகேங்களா? சொல்லி பாருங்க, ஊ. ஓகேங்களா? ஊல முடியுதுங்களா? சோ அவுக்கு இணை எழுத்து ஊ. ஓகேங்களா? இதுலயே உயிர் எழுத்துல எதுக்கு? ஆயுத எழுத்துக்கு மட்டும்தான் இணை எழுத்து இல்லை. ஓகேங்களா? ஆயுத எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து இல்லை. மற்ற உயிர் எழுத்துக்கள் ஓகேங்களா இது எல்லாத்துக்கும் இணை எழுத்து உள்ளது. ஐக்கு ஈ, அவுக்கு ஊ. ஓகேங்களா? சவுண்டு தான். ஓகேங்களா? ஊ அவு ஊன்னு முடியுதுங்களா? சோ இணை எழுத்து ஊ. ஐ ஈல முடியுதுங்களா? சோ இணை எழுத்து ஈ. அடுத்த கொஸ்டின், இந்திய நூலகவியலின் தந்தை யார்? ஓகேங்களா? இந்திய நூலகவியலின் தந்தை யார்? இப்பதான் நம்ம பார்த்தோம், யாரு? அரங்கநாதன். ஓகேங்களா? அரங்கநாதன். அடுத்த கொஸ்டின், ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் எங்கு அமைந்துள்ளது? நம்ம இப்பதான் பார்த்தோம். ஓகேங்களா? முதல் பெரிய நூலகம் சீனால இருக்கு. ஓகேங்களா? ரெண்டாவது பெரிய நூலகம் தமிழ்நாட்டுல இருக்கு. ஓகேங்களா? அண்ணா நூற்றாண்டு நூலகம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், காமராசருக்கு எங்கு சிலை வைக்கப்பட்டுள்ளது? எங்கு சிலை வைக்கப்பட்டுள்ளதுன்னா மெரினா கடற்கரையில சிலை வைக்கப்பட்டுள்ளது. அவர்களோட இல்லங்கள் ஓகேங்களா சென்னையிலையும் விருதுநகர்லயும் இருக்கிற இல்லங்கள். ஓகேங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க, விருதுநகர். ஓகேங்களா? இந்த ரெண்டு இடத்துல இருக்கிற இல்லங்கள் வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? அடுத்ததா சென்னை விருதுநகர். அவரோட இல்லங்கள் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா சென்னையில ஒண்ணு இருக்கு, விருதுநகர்ல ஒண்ணு இருக்கு. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததா காமராசரை பத்தி வேற என்ன சொல்லணும்னா உள்நாட்டு விமான நிலையத்துக்கு, உள்நாட்டு விமான நிலையம், அதாவது டொமஸ்டிக் ஏர்போர்ட்டுக்கு காமராசர் பெயரை சூட்டியிருக்காங்க. ஓகேங்களா? உள்நாட்டு விமான நிலையத்துக்கு காமராசர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஓகேங்களா? காமராசர் டொமஸ்டிக் டெர்மினல். ஓகேங்களா? காமராசர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஓகேங்களா? அடுத்ததா சீர்தூக்கின் என்னும் சொல்லுக்கான பொருள். ஓகேங்களா? சீர்தூக்கின் அப்படின்னா என்னன்னா ஒப்பிட்டு ஆராய்ந்தால், ஒப்பிட்டு ஆராய்ந்தால். அடுத்த கொஸ்டின், பள்ளிகளில் சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தது யார்? யாருன்னா காமராசர். ஓகேங்களா? நம்ம எல்லாருக்கும் தெரியும், மதிய உணவு திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராசர். ஓகேங்களா? மதிய உணவு கொண்டு வந்தவர் காமராசர். ஓகேங்களா? அதை சத்துணவா மாத்தினதுதான். ஓகேங்களா? கன்ஃபியூஸ் ஆயிடும் ஒரு சில நேரத்துல, அதுக்குதான் இது. ஓகேங்களா? மதிய உணவு திட்டம்னா காமராசர், அந்த மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக மாத்தியதுதான் எம்ஜிஆர். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடியே நீதி கட்சியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வாக்குலயே முதன் முதல்ல உணவு அளிச்சிருப்பாங்க பள்ளிகள்ல. ஓகேங்களா? தியாகராயர் தலைமையில ஆயிரம் விளக்கு அப்படின்ற பகுதியில இதற்கு முன்னாடியே ஓகேங்களா காமராசருக்கு முன்னாடியே பள்ளிகள்ல உணவு வழங்கப்பட்டது. அதுக்கப்புறமா காமராசர் வராரு, அவருடைய ஆட்சி காலத்துல மதிய உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்படுது. அதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா எம்ஜிஆர் வராரு, அவருடைய காலத்துல சத்துணவு திட்டமாக மாற்றப்பட்டது. இப்போ இன்னும் நல்லா விரிவடைஞ்சு இன்னும் காலை உணவு திட்டம் வரைக்கும் வந்திருக்கு. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான முப்பது கேள்விகள் இதுதான். ஓகேங்களா? முப்பது கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்தீர்கள்? உங்களை ரொம்ப எளிமையான ஒரு தேர்வு தான். உங்களை இலக்கண பாட்டு அதிகம் இல்லை, இலக்கண பாட்டு இருந்தாதான் உங்களை குழப்பி கொஸ்டின் கேட்க முடியும். பட் இலக்கண பாட்டு இதுல பெருசா எதுவும் இல்லை. ஓகேங்களா? முப்பது கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகள் சரியாக பதிலளிச்சிங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. உங்களோட ப்ராக்ரஸை நீங்களே செக் பண்ணிக்கலாம். திரும்ப திரும்ப சொல்றது இதுதான், உங்களோட ப்ராக்ரஸை நீங்களே செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதேனும் சந்தேகங்களோ கருத்துக்களோ இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நாளை வீடியோல ஐந்தாவது இயல பார்க்கலாம். நன்றி.